என்ன பண்ணுவா?
மொத்த குத்தி பந்தமா தூக்கி போட்டுருவாரு.
யாரு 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 யாரு?
அவர்தான். உனக்கு தைரியம் தான், நீ ஆம்பளை தான், உங்க அம்மா பத்தினியா தான் உங்க அடிச்சு பாடுற பாக்கலாம்.
ஆ, எவனையா?
மாமா அடிச்சு பாடுறா. இப்பதான் கோவம் வருது, கோவம் வருது, இப்ப அடிச்சு பாடுறா.
யாருங்க? ஆ,
வரப்போது மாமா, கோவம் வரப்போது மாமா, கோவம் வரப்போது, வரப்போது, கோவம் வரப்போது.
டேய் டேய் டேய்
அட்ரா, அடிச்சு பாடுறா மாமா, கோவம் வரப்போது, அட்ரா அட்ரா பாக்கலாம் மாமா, கோவம்
டேய் டேய் டேய். வச்சு வச்சு கோவம் கோவம் நீங்க கோவம் இல்லை, மயிர் வரும்.
உனக்கு கோவம் வராதா? பண்றது சூத்துக்க பைத்தியம்.
அவருக்கு கோவம் வரல, கோமணம் தான் வருது.
ஏய், அப்படி சொன்னா அவர் கோவம் தெரியாதுடா பையா.
எப்படி சொல்லலாம்?
அவர் எப்படி எப்பேற்பட்டவர்?
ஆ சொல்லு.
மகாராஜா,
என்ன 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 என்ன?
நாய் பீ கலர் மாரி அலறாத.
யாரு?
இந்த நாய் பீ கலர் மாரி அலறாத.
நாய் பி யார்
அவர் என்ன ஆச்சு உனக்கு?
நான்
வல்லாடுவது?
டேய் மகாராஜா, இவன் ரெண்டா தாண்டிடுவா, ஆட்டு மயிரை புடிங்கிடுவான். ரெண்டா தாண்டிடுவா, ஆட்டு மயிரை புடிங்கிடுவான். இவன் பூமியை தாண்டிடுவா, பூனை மயிரை புடிங்கிடுவான்.
புரியுதுவா?
இவன் பூமியை தாண்டிடுவா, பூனை மயிரை புடிங்கிடுவான். புடிங்கிடுவான், புடிங்கிடுவான், புடிங்கிடுவான்.
கூடு மயிரா?
ஐயா, உனக்கு 8 தோசை எண்ணி வேற தொட்டு துண்ண பியத்தார. 8 தோசை எண்ணி வேற தொட்டு துண்ண பியத்தார.
ஐ, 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 ஐ. அட! ஐ! தோசைக்கு என்ன வைப்பார்கள்?
நெய் நெய் சட்டினி நெய் சட்னி நெய் நெய் நெய்
நெய். நெய் ஏன் பீயானது? நெய் ஏன் பீயானது?
நெய் பியாச்சு ஆளு மேல செதறாதா?
அட்ரா பிய. யார் மேல? நெய் என்ற வார்த்தை சார்.
ஓஹோ,
பீ என்ற வார்த்தை எடுத்து விட வேண்டும்.
அத அஷ்டா
ஓ! ஐ! ம். கவனமா இருக்கிறான்.
இந்த குச்சி எடுத்தாலும் ஊட்டிக்கு வெளியோ. இப்பதான் அவனுக்கு ஆசை விட்டுச்சு.
என்னடா அது?
அம்மம்மா
தீர்த்த தீர்த்த பன்னீர் தோசை தீர்த்தம் வாசனையா இருக்கும் அப்படியே.
பன்னீர் பன்னீர்
திட்டி பாக்குதா?
பன்னீர் என்றால் வாசனை வருமே, நாத்தடிக்கின்றதே.
ஆமா, அது அப்படித்தான் வரும். பீர் வாசனை வரும்.
என்னத்தர குச்ச கரம இந்த கரமுஞ்ச பையன்.
கிங் பிஸ்டர் பீர் வாசனை வரும்.
ஓய்! அப்படி இருக்கா?
ஆ பண்ணா தெரியும்.
இவனக்கா? அப்படி அப்படி. அட வஞ்சராபுரி கோட்டை யாதோ.